பகுதி நேர ஆசிரியர்களுக்கு பொங்கல் ஊக்கத்தொகை மற்றும் பணிநிலைப்பு வழங்க வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். ஊதிய உயர்வு, பணி நிலைப்பு, பொங்கல் திருநாள் ஊக்கத்தொகை போன்றவற்றுக்காக கையேந்தி நிற்கும் நிலையை அரசு உருவாக்கக்கூடாது என்றும் அது அரசுக்குத்தான் அவமானம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாடு அரசின் பள்ளிக் கல்வித்துறையில் பதிமூன்று ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி வரும் பகுதி நேர ஆசிரியர்களின் பணி நிலைப்பு கோரிக்கை கண்டுகொள்ளப்படாமல் இருக்கும் நிலையில் பொங்கல் ஊக்கத்தொகை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் தமிழக அரசு ஆய்வு செய்ய மறுப்பதாக தெரிவித்துள்ளார். தமிழக அரசின் மனித நேயமற்ற இந்த அணுகுமுறை கடுமையாக கண்டிக்கத்தக்கது என்றும் அவர் சாடியுள்ளார். பகுதி நேர ஆசிரியர்களின் முதன்மை கோரிக்கை அவர்களுக்கு பணி நிலைப்பு வழங்கப்பட வேண்டும் என்பதுதான். அரசு பள்ளிகளில் எட்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு ஓவியம், கணினி, தையல், உடற்கல்வி உள்ளிட்ட பாடங்களை கற்றுத் தருவதற்காக இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டில் ரூபாய் ஐந்தாயிரம் ஊதியத்தில் அமர்த்தப்பட்ட அவர்களுக்கு இன்று வரை பணி நிலைப்பு வழங்கப்படவில்லை. கடந்த பதிமூன்று ஆண்டுகளில் அவர்களுக்கு ரூபாய் ஏழாயிரத்து ஐநூறு மட்டுமே ஊதிய உயர்வு வழங்கப்பட்டிருக்கிறது. பாமகவின் தொடர் வலியுறுத்தல் காரணமாகத்தான் இதுவும் சாத்தியமானது. இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலுக்கான திமுகவின் தேர்தல் அறிக்கையில் நூற்று எண்பத்தி ஒன்றாம் வாக்குறுதியாக திமுக ஆட்சிக்கு வந்தால் பகுதி நேர சிறப்பாசிரியர்கள் அனைவரும் பணி நிலைப்பு செய்யப்படுவர் என்று கூறப்பட்டிருந்தது. ஆனால் சொல்வதை செய்வதாக கூறிக்கொள்ளும் திமுக ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டுகள் நிறைவடையவிருக்கும் நிலையில் இன்று வரை அந்த வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை. வாக்குறுதியை நிறைவேற்றக் கோரி போராடினால் அடக்குமுறையைத்தான் பரிசாக அளிக்கிறது திமுக அரசு. பகுதி நேர ஆசிரியர்களின் கோரிக்கையை நிறைவேற்றுவது முடியாத காரியமல்ல. இந்த கோரிக்கையை நிறைவேற்றுவதால் தமிழக அரசுக்கு ஆண்டுக்கு ரூபாய் நானூற்று ஐம்பது கோடி மட்டுமே கூடுதலாக செலவாகும். இது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பள்ளி கல்வித்துறைக்கு தமிழக அரசு ஒதுக்கியுள்ள தொகையான ரூபாய் நாற்பத்தி நான்காயிரத்து நாற்பத்தி இரண்டு கோடியில் ஒரு விழுக்காடு மட்டும்தான். ஆனாலும் அதை செய்ய தமிழக அரசுக்கு மனம் வரவில்லை. அமைப்பு சார்ந்த சிறு நிறுவனங்களில் பணியாற்றும் தொழிலாளர்களுக்கு கூட அவர்களின் வாழ்வாதார பாதுகாப்பை கருத்தில் கொண்டு வருங்கால வைப்பு நிதி, மருத்துவ காப்பீடு, குடும்ப நலநிதி உள்ளிட்ட உரிமைகள் வழங்கப்படுகின்றன. ஆனால் பட்டப்படிப்பு, பட்ட மேற்படிப்பு, முனைவர் படிப்பு என எண்ணற்ற தகுதிகளுடன் பதிமூன்று ஆண்டுகளுக்கும் மேலாக பகுதி நேர ஆசிரியர்களுக்கு இந்த உரிமைகள் எதுவும் கிடையாது. இது அப்பட்டமான மனித உரிமை மீறலா இல்லையா என்பதை தமிழக அரசுதான் விளக்க வேண்டும். பகுதி நேர ஆசிரியர்கள் மிக குறைந்த ஊதியத்தில் பணியாற்றி வருகின்றனர். அவர்களுக்கு வழங்கப்படும் மிக குறைந்த ஊதியம் அவர்களின் குடும்ப செலவுகளுக்கே போதாது எனும் நிலையில் பொங்கல் திருநாளை கொண்டாட அவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்படுவதுதான் நியாயமாகும்.
ஆசிரியர்கள் கல்வி வழங்கும் கடவுள்கள். அவர்கள் ஊதிய உயர்வு, பணி நிலைப்பு, பொங்கல் திருநாள் ஊக்கத்தொகை போன்றவற்றுக்காக கையேந்தி நிற்கும் நிலையை அரசு உருவாக்கக்கூடாது. அது அரசுக்குத்தான் அவமானம். எனவே பகுதி நேர ஆசிரியர்கள் பனிரெண்டாயிரம் பேருக்கும் உடனடியாக காலமுறை ஊதியத்துடன் கூடிய பணி நிலைப்பு வழங்க வேண்டும். அத்துடன் அவர்கள் பொங்கல் திருநாளை கொண்டாட அவர்களின் ஒரு மாத ஊதியத்தை ஊக்கத்தொகையாக வழங்க வேண்டும். அதுதான் அவர்கள் பதிமூன்று ஆண்டுகளாக செய்து வரும் தவத்திற்கு அரசு வழங்கும் வரமாக அமையும் என மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.